சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக 8 மாதங்களுக்கு பிறகு 4 கைதிகளை மீட்டது சாதனை அல்ல, தோல்வியின் அடையாளம் ஹமாஸ். மத்திய கிழக்கு போர் பதற்றங்கள் குறித்து ஆலோசனை, ஜோ பைடனை பிரான்ஸ் அதிபர் சந்திப்பு, பலஸ்தீனத்தை விடுவியுங்கள், வெள்ளை மாளிகை முன் கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் புகைக்குண்டு வீச்சினால் பதற்றம், இந்திய பிரதமராக பதவியேற்கும் நரேந்திர மோடி, பல நாட்டின் தலைவர்கள் வருகை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா பகுதியான நுசிராட்டில் நேற்றைய தினம் காலை மேற்கொள்ளப்பட்ட ராணுவ நடவடிக்கையின் போது சிறைபிடிக்கப்பட்ட 4 இஸ்ரேலிய பிணை கைதிகள் மீட்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இதுகுறித்து ஹமாஸ் அமைப்பினர் 9 மாதங்களுக்கு பிறகு 4 கைதிகளை மீட்டது தோல்வியின் அடையாளம் என்று ஹமாஸ் அதிகாரியொருவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய அதிகாரிகள் இந்த செய்தியை கொண்டாடும் போது மூத்த ஹமாஸ் அதிகாரி சாமி அபுசுக்ரி ராய்டர்ஸிடம் இந்த அறிவிப்பு தோல்வியின் அடையாளம் என்று கூறியுள்ளார். 9 மாத போருக்கு பிறகு 4 கைதிகளை மீட்பது தோல்வியின் அடையாளம், சாதனை அல்ல என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை காசாவில் இஸ்ரேல் நடத்திய படுகொலைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே பின்வருமாறு கூறியுள்ளார். நுசிராட் மற்றும் டெய்ர் அல் பாலாவில் நமது மக்கள், குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான படுகொலைகளை எதிரி தொடர்கிறது. இஸ்ரேல் மேற்கொள்ளும் ஆக்கிரமிப்பை குழந்தைகள் கொலையாளிகள் என்று உலகம் முத்திரை குத்துகிறது. ஆனால் நம் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போருக்கு முடிவு கட்ட முடியவில்லை. எங்கள் மக்கள் சரணடைய மாட்டார்கள். மேலும் இந்த கிரிமினல் எதிரியின் முகத்தில் எங்கள் உரிமைகளை பாதுகாக்க எங்கள் எதிர்ப்பு தொடரும். ஆக்கிரமிப்பு அதன் விருப்பங்களை நம்மீது பலவந்தமாக திணிக்க முடியும் என்று நம்பினால் அது மாயை. நமது மக்களுக்கு பாதுகாப்பை அடையாத எந்த உடன்படிக்கைக்கும் ஹமாஸ் முதலில் உடன்படாது. ஆக்கிரமிப்பு இராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் தோல்வியடைந்துள்ளது. மேலும் உலகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கொடூரமான படுகொலைகள் மற்றும் டசின் கணக்கான சிவிலியன் தியாகிகளுக்கு எதிராக அனைத்து முஸ்லிம் நாடுகளும் உலகெங்கிலும் உள்ள சுதந்திர மக்களும் எழ வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பணைய கைதிகளை மீட்டது குறித்து நெதன்யாகு பேசுகையில், குறைந்தது 210 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட நுசிராத் அகதிகள் முகாமிலிருந்து 4 இஸ்ரேலிய கைதிகளை மீட்பதற்கான நடவடிக்கை வெற்றிகரமானது என்றும் அவர்கள் முழுவதையும் மீட்டெடுக்க நாடு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்றும் பிரதமர் நெதன்யாகு கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கை மிகவும் சிக்கலான மற்றும் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். அது எனக்கு தெரியும். ஆனால் தயக்கமின்றி அவர்கள் இஸ்ரேலிய கைதிகளாக இருந்ததால் இந்த நடவடிக்கையை செய்ய முடிவு செய்தேன். மேலும் ஜமா மற்றும் ஷவாக், அதாவது சிறப்பு போலீஸ் கமாண்டோக்கள் மற்றும் உள் பாதுகாப்பு படை பிரிவு ஹீரோக்களை நான் நம்பினேன். அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவித்தனர் என்று நெதன்யாகு ஒரு செய்தியில் கூறியுள்ளார். இப்போது கைதிகள் எங்களுடன் இருக்கிறார்கள். சிறைபிடிக்கப்பட்டவர்கள் தங்கமும் வைரமும் ஆகும். இது வரலாற்றில் எழுதப்படும் ஒரு நடவடிக்கை. ஆம், நாங்கள் விலை கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் ஹீரோக்கள் எப்போதும் புத்தகத்திலும் இஸ்ரேலின் வரலாற்றிலும் குறிப்பிடப்படுவார்கள் என்பது எனக்கு தெரியும் என தனது உரையில் கூறியுள்ளார். இதேவேளை காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உள்பட 200 பேர் உயிரிழந்துள்ளனர். காசா முனையில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளை இஸ்ரேல் சிறைப்படையினர் மீட்டனர். இந்த மீட்பு நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய சிறைப்படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார். அதேவேளை மீட்பு நடவடிக்கையின் போது குறித்த முகாம் மீது இஸ்ரேல் படையினர் அதிரடி தாக்குதல் நடத்தினர். தரைவழி மற்றும் விமானப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் 400க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் பிரான்சில் ஜோ பைடன் பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேலிய போரை சுற்றியுள்ள பதட்டங்களை கட்டுப்படுத்த இரு நாடுகளும் செயல்படும் என்று இமானுவேல் மெக்ரோன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது மனைவியுடன் பிரான்ஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இரண்டாம் உலகப் போரில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதை குறிக்கும் விதமாக டிடே நினைவு நாள் அனுசரிக்கப்படுகின்றது. இது குறித்து பேசிய ஜோ பைடன், பிரான்ஸ் எங்கள் முதல் நட்பு நாடு, எங்கள் சுதந்திரத்தை பாதுகாக்க நீங்கள் எங்களோடு இருந்தீர்கள். 170 ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் உங்களுடன் இருந்தோம். அன்றிலிருந்து நாம் ஒற்றுமையாக இருந்து வருகிறோம் என்றார். அதேபோல் பிரான்ஸ் ஜனாதிபதி பேசுகையில், ஒரு பிராந்திய வெடிப்பை தவிர்ப்பதற்கு நாங்கள் ஒன்றாக முயற்சிகளை இரட்டிப்பாக்குகிறோம், குறிப்பாக லெபனானில் என்றார். இரு நாட்டின் தலைவர்களும் சீனாவை சமாளிப்பது, காசா மற்றும் உக்ரைன் மோதல்கள் குறித்து விவாதித்தனர். மேலும் வர்த்தகத்தில் பதட்டங்கள் இருந்தாலும் இருவரும் உடன்பாட்டின் பகுதிகளை முன்னிலைப்படுத்த ஆர்வமாக இருந்தனர். அத்துடன் ஹமாஸ் போராளி குழுவிற்கு எதிரான இஸ்ரேலிய போரை சுற்றியுள்ள பதட்டங்களை கட்டுப்படுத்த இரு நாடுகளும் செயல்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யா போர், காசாவின் நெருக்கடி, காலநிலை மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் விநியோக சங்கிலிகள் குறித்தும் மைக்ரோன் பைடன் இருவரும் விவாதிக்க உள்ளனர் என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க வெள்ளை மாளிகை முன் பலஸ்தீன ஆதரவாளர்கள் திரண்டபோது புகைக்குண்டு வீச்சினால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஆரம்பித்ததிலிருந்து 1200 இஸ்ரேலியர்களும் 36,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்களும் கொல்லப்பட்டனர். பல நாடுகளில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகின்றன. அந்த வகையில் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் காசா மீது போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகை முன் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போது பலஸ்தீனத்தை விடுவிக்கவும் இஸ்ரேல் ஒரு காசா கசாப்புக்காரன் போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக வெள்ளை மாளிகையை சுற்றி வளைக்க பயன்படுத்திய பாதிக்கப்பட்டவர்களின் பெயர்களை தாங்கிய மாபெரும் சிவப்பு நிற பதாகைகள் எதிர்ப்பாளர்கள் ஏந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பூங்கா ஒன்றில் மக்கள் கூட்டம் கூடியதால் பல சாலைகள் மூடப்பட்டன. அமைதியான போராட்டத்தை மட்டுமே ஆதரிப்பதாக வெள்ளை மாளிகை முன்பு கூறியது. ஆனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர். அப்போது கூட்டத்தின் போது புகைக்குண்டுகள் வீசப்பட்டன. இதனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பதற்றத்திற்கு உள்ளாகினர். பங்கேற்பாளர்கள் தாங்கள் கொல்லப்பட்டதாக கூறினர். இஸ்ரேலின் முக்கிய கூட்டாளியான அமெரிக்கா கடந்த பல மாதங்களாக பலஸ்தீனிய ஆதரவு போராட்டங்களை கண்டது. ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகத்தில் இருந்து அவரது கொள்கைக்கு தங்கள் எதிர்ப்பை காரணம் காட்டி குறைந்தபட்சம் 8 அதிகாரிகள் விலகியுள்ளனர். அதேபோல் பைடனின் மறு தேர்தல் பிரச்சார நிகழ்வுகளையும் எதிர்ப்பாளர்கள் சீர்குலைத்துள்ளனர். மேலும் ஜோ பைடன் பிரான்ஸ் நாட்டிற்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த ஆர்ப்பாட்ட குழப்பம் வெளியிடப்பட்டுள்ளது. இறுதியாக இந்தியாவின் மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக நரேந்திர மோடி இன்றைய தினம் பதவியேற்க உள்ளார். இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேருவுக்கு பின்னர் அந்நாட்டின் மூன்றாவது முறையாக பதவியேற்கும் பிரதமராக நரேந்திர மோடி காணப்படுகிறார். இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல்வேறு அரசு தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதனிடையே மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்கவும் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக தனது 73வது வயதில் நரேந்திர மோடி இன்றைய தினம் இரவு இலங்கை நேரப்படி 7:15 மணிக்கு ராஷ்டிரபதி பவனியில் பதவியேற்க உள்ளதாக நாட்டு ஜனாதிபதி மாளிகை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இதன்போது மத்திய அமைச்சர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களுக்கும் பதவி பிரமாணம் இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்க உள்ள நிகழ்வுக்கு 7 நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் இலங்கை ஜனாதிபதி, பங்களாதேஷ் பிரதமர், மாலைதீவு ஜனாதிபதி, மொரிசியஸ் பிரதமர், சீஷெல்ஸ் துணை ஜனாதிபதி, நேபாள பிரதமர், பூட்டான் பிரதமர் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நரேந்திர மோடியினால் தனிப்பட்ட ரீதியில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டுள்ள தலைவர்களுக்கு ராஷ்டிரபதி பவனியில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவால் நாளை விருந்துவசாரம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் பிரமுகர்கள், கலைஞர்கள், பிரபலங்கள் உள்ளிட்ட 8000க்கும் அதிகமானோர் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் பதவியேற்பு விழாவுக்கு வரும் உலக தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் தங்கியிருக்கும் ஹோட்டல்களில் இருந்து விழா நடைபெறும் ஜனாதிபதி மாளிகைக்கு வர பிரத்யேக வழித்தடம் அமைக்கப்படுவதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா முதல் சிறப்பு விருந்தினராக புதுடெல்லியை நேற்று சென்றடைந்தார். டெல்லி விமான நிலையத்தில் அவரை வெளியுறவுத்துறை செயலாளர் வரவேற்றார். இதேவேளை இந்திய பிரதமர் மற்றும் அமைச்சரவை பதவியேற்பை அடிப்படையாக கொண்டு டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் மாளிகையை அண்மித்த பகுதிகளில் ட்ரோன்கள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.